கிருஷ்ணன் ஐயான் மெனன் கீஷ்டு ஐயான் ஐம்பெரும் விழாக் பொவராஸ் ஐகோ. ஹோமுனும் விசுவோ பலன்னு கள்ளுவோ.
ஓம் நமோ வெங்கடேஷாய. ஸ்ரீயக்காந்தாய கல்யாண நிதயே நிதயேர்த்தினாம் ஸ்ரீவேங்கடநிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். அஸ்கிதங்கா நமஸ்கார். அவ்ர சௌராஷ்டிரா சமூகம் சேத்த ராம அப்ரமேய ஜீயர் சுவாமிகளுடைய வழிகாட்டுதல் படி அவ்ர சென்னையும் அஸ்கிதங்காக் பொவி அஸ்கிதனு கலந்துலரிய மாரி அஸ்கிதங்காக் அஸ்கி சௌபாகியங்கள் அப்புணமெனி சுதர்சன லக்ஷ்மி நாராயண தன்வந்தரி ஆயுஷ்ய ஹோமம் அவரிய மார்கழி 21ஆம் தேதி, அதாவது 5-1-2025 ஐத்தார்தி சொலபார்ரி 9 மணிரி 12 மணி வர ஹோம். தெலே மாரி அடுத்தடுத்து நிகழ்ச்சிகள் ஐம்பெரும் விழா மெனி எலகனாவ். ஐம்பெரும் விழாம் ஒண்டொண்ட விசேஷ்கன் அஸ்கி மொட்டான் பிளான் கெரி அஸ்கிதங்கா அவர சமூகம் சேத்த அஸ்கிதனு மேன்மை அவுனோமினி ஜீயர் சுவாமிகளுடைய ஆசீர்வாத் கலுனமினி அஸ்கிதங்கா அவர விஷயம் கலனமினி அஸ்கிதங்காக் எல்ல விசேஷ பிளான் கெல்ராசி. அஸ்கிதனு அவி ஹோமம் கலந்துலி தேவதைகளுடைய அனுகிரகம் கல்லி தெலே மாரி ஜீயர் சுவாமியுடைய அனுகிரகம் கல்லி அஸ்கிதனு சந்தோஷ்கன் ஜீவனோமினி அஸ்கிதங்கா சார்பும் வேண்டி பிரார்த்தனை கெல்லரிய. அஸ்கிதனு அவோ அஸ்கிதனு கலந்துலி இல்ல சலரிய ஃபங்க்ஷன் மூலியம் அஸ்கிதனு பயன் கல்லுவோ. அஸ்கிதங்காக் பொவி அஸ்கிதனு கலந்துலரிய மாரி அஸ்கிதங்காக் அஸ்கி சௌபாகியங்கள் அப்புணமெனி சுதர்சன லக்ஷ்மி நாராயண தன்வந்தரி ஆயுஷ்ய ஹோமம் அவரிய மார்கழி 21ஆம் தேதி, அதாவது 5-1-2025 ஐத்தார்தி சொலபார்ரி 9 மணிரி 12 மணி வர ஹோம். தெலே மாரி அடுத்தடுத்து நிகழ்ச்சிகள் ஐம்பெரும் விழா மெனி எலகனாவ். ஐம்பெரும் விழாம் ஒண்டொண்ட விசேஷ்கன் அஸ்கி மொட்டான் பிளான் கெரி அஸ்கிதங்கா அவர சமூகம் சேத்த அஸ்கிதனு மேன்மை அவுனோமினி ஜீயர் சுவாமிகளுடைய ஆசீர்வாத் கலுனமினி அஸ்கிதங்கா அவர விஷயம் கலனமினி அஸ்கிதங்காக் எல்ல விசேஷ பிளான் கெல்ராசி. அஸ்கிதனு அவி ஹோமம் கலந்துலி தேவதைகளுடைய அனுகிரகம் கல்லி தெலே மாரி ஜீயர் சுவாமியுடைய அனுகிரகம் கல்லி அஸ்கிதனு சந்தோஷ்கன் ஜீவனோமினி அஸ்கிதங்கா சார்பும் வேண்டி பிரார்த்தனை கெல்லரிய. அஸ்கிதனு அவோ அஸ்கிதனு கலந்துலி இல்ல சலரிய ஃபங்க்ஷன் மூலியம் அஸ்கிதனு பயன் கல்லுவோ.